கனமழையை தொடர்ந்து சேதமடைந்த மூணார் லட்சம் நகரிலிருந்து எம்ஜி நகருக்கு செல்லக்கூடிய நடைபாதை தற்காலிகமாக சரி செய்யப்பட்டுள்ளது. ஏராளமான குடும்பங்களின் கோரிக்கையை முன்வைத்துதான் தற்பொழுது சரி செய்யப்பட்டுள்ளது. கிராம பஞ்சாயத்தின் முயற்சியில்தான் இது நடைபெற்றுள்ளது.
மூணார் லட்ச நகரிலிருந்து எம்ஜி நகருக்கு செல்லக்கூடிய நடைபாதை வழியாக ஒரு பகுதிதான் கடந்த தினம் கனமழையில் சேதமடைந்தது. இதைத் தொடர்ந்து இதன் வழியாக செல்ல முடியாத நிலை ஏற்பட்டிருந்தது. இந்த பகுதியில் இருபதற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் தான் நடைபாதை சேதமடை பாலம் போன்ற வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருந்தது. இதுதான் கடந்த தினம் பெய்த கனமழையில் சேதமடைந்தது. மழை குறைந்ததை தொடர்ந்து பஞ்சாயத்தின் முயற்சியை தொடர்ந்தும் தற்பொழுது இந்த பகுதியில் தற்காலிக பாலம் அமைக்கப்பட்டுள்ளது.
அது தகர்ந்து போச்சு. அதனுடைய தரப்பாகம் மொத்தத்தில் போனதுனால அந்த தற்காலிக நடப்பாலம் மொத்தம் இறங்கிருச்சு. இப்போ மறுபடியும் இந்த பாகத்தில் நடக்கக்கூடிய ஏகதேசம் பத்து முப்பத்தஞ்சு குடும்பங்க இருக்காங்க. இந்த லட்சண நகர்லேருந்து எம்ஜி காலனிக்கும் போகக்கூடிய ஒரு பொது நடப்பாதை இப்போ தற்காலிகமாகிட்டு பஞ்சாயத்தின் பாகத்தில் இருந்துட்டு அந்த நடப்பாதை இப்போ தற்காலிகமாக அது போட்டு கொடுத்துருக்குது. நான் அடுத்ததாக இதனுடைய சம்ரக்ஷண பித்தி கட்டுறதுக்கு வேண்டி நல்ல ஒரு தொகை வேணும். அப்போ அதனால் இங்கே உள்ள எம்எல்ஏ வந்து பார்த்துட்டு போயிருக்காரு. அவருடைய ஃபண்டுலுங்க நம்ம கேட்டிருக்கோம். அதே போல் ஜில்லா பஞ்சாயத்துக்கு நம்ம அறிவிச்சிருக்கு. அது கிடச்சிச்சின்னா அடுத்து மழை தொடங்கிறதுக்கு முன்னாடி உடனடியாக இதனுடைய சம்ரக்ஷண பித்தி செஞ்சால் மட்டும்தான் இந்த நடப்பாதை பூர்ணமாயிட்டு.
ഞങ്ങൾ മെമ്പറെ മറ്റ് നേതാക്കന്മാരെ അറിയിച്ചു. ഏതായാലും നമ്മുടെ വൈസ് പ്രസിഡന്റ് മെമ്പർ വന്ന് ഇതിന് പാലം ഇട്ട് തന്നു. വളരെ നന്ദിയുണ്ട്. ഇനിയും ബാക്കിയുള്ള നടപാതകൾ റെഡിയാക്കി തരാമെന്ന് എം എൽ എ പറഞ്ഞിട്ടുണ്ടെന്ന് ഉറപ്പ് കൊടുത്തിട്ടുണ്ടെന്ന് മെമ്പർ പറഞ്ഞു. ഇതൊക്കെ ശരിയാക്കി തരുമെന്ന് ഞങ്ങൾ പ്രതീക്ഷിക്കുന്നു.
குடும்பங்கள் இதன் வழியாக கடந்து செல்லும் வகையில்தான் தற்காலிகமாக இது அமைக்கப்பட்டுள்ள இந்த பகுதியில் பலமுறை பாதுகாப்பு சுவர் அமைத்து பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் நடைபாதை தயார் செய்து கொடுக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் கோரிக்கை வைத்திருந்தனர். பஞ்சாயத்து இந்த சேதமடைந்த பாலத்தை ஒண்ணுமே செய்ய இயலாது என்றும் வேறு அரசு துறைகளிலிருந்து பண்டுகள் அனுமதித்தால் மட்டும்தான் இதை சரி செய்ய இயலும் என்று கிராம பஞ்சாயத்து அங்கத்தினர் தெரிவித்தார். News bureau, Munnar.